Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேதவசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். இனி நாம் குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவன் உங்களை நீங்கள் அதிகமான கஷ்டங்களின் வழியாய் கடந்து போகிறதை தேவன் விரும்பவில்லை. இந்த உலகத்திலே தம்முடைய ஞானத்தை கொண்டு அந்த ஞானத்தின் வெளிப்பாடுகளுக்குள்ளே வாழ தேவன் விரும்புகிறார். ஒரு தேவ மனிதர் இப்படி சொன்னார், நீங்கள் கடைசியாய் கற்றுக்கொண்ட காரியத்தில் நீங்கள் கீழ்ப்படியாத வரைக்கும் தேவன் உங்களுக்கு புதிய ரகசியங்களை அவர் வெளிப்படுத்த மாட்டார் என்று சொல்லி. You need to obey God what you have learned from Him. நாம் கற்றுக்கொண்டவைகளிலே முதலாவது கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. இந்த உலகம் ஒவ்வொரு செகண்டும் மிக வேகமாய் போய் கொண்டிருக்கிறது. சத்துருவும் நீங்கள் விழுந்து போனால் நலமாய் இருக்குமே என்று சொல்லி அவனும் 24 மணி நேரமும் வசை பாடிக்கொண்டிருக்கிறான், வலைகளை விரித்து கொண்டிருக்கிறான். தேவன் சொல்றாரு, இந்த உலகத்தில் நீ ஜெயமாய் வாழ்வதற்கு தேவையான ஒன்று இந்த ஞானம் மிக முக்கியமாய் இருக்கிறது. ஆனால் வேதத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் ஒரு கண்டிஷனோட தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் அந்த கண்டிஷனை பார்க்கறதுக்கு நம்ம மறந்து விடுகிறோம். ஒருவேளை நாம் தேவனிடத்தில் கேட்டால் நம்ம விசுவாசிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு என்ன நம்ம செய்து விடுகிறோம் என்று சொன்னால், நாம் தேவனிடத்தில் ஞானத்தை கேட்கிற பொழுது அதை விசுவாசிக்க வேண்டும். அந்த ஞானம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்று சொல்லி அப்பொழுதுதான் தேவன் நமக்கு தருவார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் அவருடைய பேரிலே கீழ்ப்படியாமல் இருக்கிற பொழுது, கீழ்ப்படியதில் என்று இங்கே சொல்லுகிற பொழுது, எனக்கு ஞானம் வேண்டும் என்று சொல்லி நான் தேவனிடத்தில் கேட்கிறேன். ஆனால் அந்த ஞானத்தை நான் விசுவாசிப்பதில்லை. அது ஒரு கீழ்ப்படிதலாகிறது. அந்த ஞானம் எனக்கு போதுமானதாக இருக்கும், என்னை வழி நடத்தும் என்று நான் விசுவாசிப்பது இங்கு கீழ்ப்படுதலை சொல்லுகிறதாய் இருக்கிறது. வேதாகமத்தில் மத்தேயு 21 ஒரு உவமையை இயேசு சொல்லுகிறதை நாம் வாசிக்க முடியும். அங்கு ரெண்டு பையன்மார்களை உடைய ஒரு தகப்பன் பெரிய பையனை பார்த்து அவர் சொல்றாரு, வயல்ல வேலைக்கு போப்பா என்று சொல்லி. அவன் சொல்றான், நான் போகிறேன் என்று சொல்லி அவன் போகவில்லை. ஆனால் ரெண்டாவது மகன் நான் போக மாட்டேன் என்று சொல்லி அவன் புறப்பட்டு போகிறதை, மனம் மாறி கீழ்ப்படுகிறதை நாம் அங்கே அந்த வசனத்தில் வாசிக்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு அநேகர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? எனக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய பிள்ளையாய் நான் மாற வேண்டும். I want to be very good spiritual person நம்ம நினைக்கிறோம். பட் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, அதுவே நமக்கு போதும் என்று நம்ம எண்ணி விடுகிறோம். அங்கே தான் ஏமாந்து போய் விடுகிறோம். நம்ம அப்படி நினைக்கணும் இல்லை, அதுவே எல்லாம் முடிந்து விட்டதாய் நாம் நினைக்கிறோம். ஆனால் நேரம் வருகிற பொழுது சொல்கிறோம், ஐயோ நான் இன்னும் மாறலையே, மாறணுமே என்று சொல்லி காலத்தை கடத்தி கொண்டே போகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். தேவன் என்ன சொல்றான்னு சொன்னா, அந்த ஞானம் உன்னிடத்துல வந்து செயல்படுவதற்கு முன்னதாகவே அந்த கீழ்ப்படிதலை நீ பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் ஞானம் உங்களுக்கு கிடைக்குமா? இந்த உலகத்தில் நாம் ஞானமாய் வாழ்வதற்கு அந்த தேவனுடைய அந்த அறிவுறுத்துதலை நாம் கேட்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கீழ்ப்படிதற்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு நாம் தேவனுடைய வார்த்தைக்கும் தேவனுக்கும் நாம் கீழ்ப்படியவர்களாய் இருக்கிறோம்? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்வை நாம் ஒப்பு கொடுக்காவிட்டால், தேவனுடைய சித்தத்தை நான் அறிந்து கொள்ள வேண்டுமே என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்காவிட்டால் தேவன் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்த மாட்டாராம். காரணம், it requires our part in this. Hallelujah. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலையில தேவன் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவருடைய தாராளமான மனது நம்ம எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறது. ஆனால் நீங்கள் கீழ்ப்படுகிறோமா? வேதத்தில் வாசிக்கிறோம், விசுவாசம் இல்லாமல் இருப்பது தேவனுக்கு கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவன் ஒன்றென்றும் அவர் தம்மை தேடுகளுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசிக்க வேண்டும். இங்கே அந்த கீழ்ப்படிதல் தான் விசுவாசம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை கவனிக்க வேண்டும். நீங்கள் ஞானத்தை கேட்குறீங்க, ஆனால் விசுவாசிக்கலைன்னா அது கீழ்ப்படிதலுக்கு எதிராய் அமைந்து விடுகிறது. தேவன் சொல்றாரு, நீ கீழ்ப்படுகிற பொழுது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஞானத்தை கொண்டு இந்த உலகத்தில் நீ ஜெயமாய் நான் வாழ முடியும் என்று சொல்லுகிறார். அந்த ஞானத்தை கேட்போம். இயேசுவே, நான் உமக்கு கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லி செயல்பாட்டிலே கொண்டு வருவோம். Let us be obedient to God in a practical way. இந்த வார்த்தைகளினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களுக்கு கீழ்ப்படிதலை சொல்லி தந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்களும் இந்த உலகத்திலே உமக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பிரயாசப்படுகிற நேரங்களிலே நாங்கள் விழுந்து போகிறோம், மறந்து போய் விடுகிறோம் ஐயா. ஆண்டவரே, இன்றைக்கு கீழ்ப்படிதல் முக்கியம் என்று சொல்லி அவைகளை நீர் எங்களிடத்திலிருந்து வாஞ்சிக்கிறீர் என்று சொல்லி உம்முடைய வசனத்தின் மூலமாய் நாங்கள் பார்க்கிறோம். ஏசப்பா, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் நம்பி அவைகளின்படியே ஞானத்தை பெற்றுக்கொண்டு வாழ நீர் உதவி செய்யும். இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்விலும் நீர் இரக்கம் செய்வீராக. ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.